வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு சிவராத்திரியை பற்றி சிந்தித்த போது என்னுள் எழுந்த கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். சிவராத்திரி நவராத்திரி, ஜீவனுக்கு உகந்த சக்தியின் ராத்திரி, சிந்தையில் மலர்ந்ததோ சேஷாத்ரி, சிக்கலை அகற்றுவதோ வேதாத்திரி, சீர்மிகு நல்காந்த சக்தி சிவராத்திரியே. பெண்மை ஏற்பதோ நவராத்திரி, பெருமை சேர்ப்பதோ நாதவிந்தின் சக்தி, பொறுமையில் பூரிக்கும் புத்திரியாம், பொங்கிடும் ஆனந்த அகத்திரியே, நன்மைகளை சேர்த்திடும் திரிகள் யாவும், நலம் பல அளிக்கும் திரிகால ஞானம், நலம் பல அளிக்கும் திரிகால ஞானம், நம்பிக்கை ஊட்டிடும் திரிகோண சாரம், நாம் பண்பிடித்து ஏற்போம் திரிதரும் சக்தியை. வாழ்க வளமுடன். ஜீவனுக்கு உகந்ததான சக்தி பிரபஞ்சத்திலிருந்து வரும் ராத்திரியாக நாம் இந்த சிவராத்திரியை பாவிக்கிறோம். சிந்தையில் மலர்வது சேஷாத்ரி என்று வருகிறது. சேஷாத்ரி வருகிறார் என்று சொன்னால் அவர் வந்து எதை தொட்டாலும் அளப்பரியதாக ஆற்றல் கூடுவதாக நாம் பார்த்திருக்கிறோம். அவ்வாறு அனைத்தையும் நமக்கு சேர்ப்பதாக இந்த சிவராத்திரி அமையும். சிக்கலை தீர்ப்பதற்கு வேதாத்திரி. அதேபோல் இந்த சிவராத்திரியை நாம் சிவனை நினைத்து இருந்தால் சிக்கல்கள் தீரும். வேதாத்திரியார் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் அத்தனையும் சிக்கலை தீர்ப்பதாக இருக்கிறது. நமக்கு சிக்கல் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் சிவனை நினைத்து இந்த சிவராத்திரியை நாம் மேற்கொள்ள வேண்டும். சீர்மிகு நல் காந்த சக்தி சிவராத்திரியே. மனிதனுக்கு உகந்த அளப்பரிய சக்திகள் கிடைக்கும் இந்த ராத்திரி. ஆகையால் இந்த ராத்திரியை சிவராத்திரி என்று வழங்குகிறோம். நவராத்திரி என்று பார்க்கும்போது பெண்மை ஏற்பதோ நவராத்திரி, பெருமை சேர்ப்பதோ நாதவிந்து நலம், பொறுமையின் பூரிக்கும் புத்திரியாம். எந்த அளவுக்கு இந்த ஒன்பது நாளும் அவர்கள் பொறுமை காத்து பூஜிக்கிறார்களோ அந்த அளவுக்கு பொங்கிடும் ஆனந்தம் அகத்திரியே. அந்த அகத்தில் ஆனந்தம் பொங்கி ததும்புவதாக அது அமையும் என்பதை பார்க்கிறோம். அதேபோல் நன்மைகளை சேர்த்திடும் திரிகள் யாவும், நவராத்திரியும் சரி சிவராத்திரியும் நன்மைகளை சேர்ப்பதாகத்தான் நாம் அதை வணங்கி வருகிறோம். நலம் பல அளிக்கும் திரிகால ஞானம், முக்கால அனுபவம், தற்கால சூழல், எதிர்கால விளைவு இவைகளை கணித்து நாம் வாழ்க்கையை நலம் பல ஏற்பதாக இந்த ராத்திரி சக்திகள் நமக்கு தருகிறது திரிகால ஞானத்தை என்றோம். நம்பிக்கை ஊட்டிடும் திரிகோண சாரம் என்று வருகிறது. திரிகோணம் என்று பார்க்கும்போது அந்த சாராம்சத்தை நாம் நம்பிக்கையாக நமக்குள் ஈர்த்து கொள்வதாக இந்த சக்திகள் இருக்கிறது என்பதை கூறி நாம் கண்விழித்து ஏற்போம் இந்த திரிதரும் சக்தியை. நவராத்திரி தரும் சிவராத்திரியும் இந்த திரிகள் தரும் சக்தியை நாம் கண்விழித்து பூஜித்து அதனுடன் இணைந்து நின்றால் போதும், நமக்கு இந்த சக்திகள் கூடும் என்பதாக இக்கவி மலர்ந்திருக்கிறது. கவியின் விளக்கத்தையும் கவியும் தந்த இறையாற்றலுக்கும் வழிகாட்டிய குரு வேதாத்திரியார் அவர்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.